எடுத்தோடனே தீர்க்கதரிசிக்கிட்ட போய் எனக்கு ஊழியம் செய்ய போகிறேன், எனக்கு எந்த அழைப்புன்னெலாம் கேட்குறதெல்லாம் வந்து மதியினம் மதியினம். அவங்கள உண்மையிலே கர்த்தர் பயன்படுத்துகிற தீர்க்கதரிசிகளாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் உங்களுக்கு இந்த தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய திட்டத்தையும் அறியாமலே போய்விடுவீங்க. அப்புறம் என்னாலும் நீங்கள் தீர்க்கதரிசி தான் உங்களுக்கு செல்ஃபோன் மாதிரி ஆகிடுவார். அவர் இல்லாமல் வீட்டுக்கு போக முடியாது, அவர் இல்லாமல். அதான் இது ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டது ஆவிக்குரிய ரீதியில். இது பூமிக்குரிய ரீதியில் இணைக்கப்பட்டதாக மாறிடும். பிரியமே ரூபவதியா கர்த்தர் இன்ற காலை மாலை வேளையில் வேத பாட்டில் உங்களுக்கு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் எங்கே இடறி போய்விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் கர்த்தரை இதை உங்களிடத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். புரிந்து நடந்து கொள்ளுங்க. ஏன் நீங்கள் ஊழியம் செய்யணும், ஆனால் எப்படி செய்யணும்? உன் அழைப்பையும் உன் தெரிந்து கொள்வதையும் உறுதிப்படுத்த வேண்டும். அது வரைக்கும் நீங்கள் அவருடைய பலத்த கருத்துக்குள்ளே அடங்கிருங்க. அப்புறம் அடங்காமல் இருக்கலாமான்னு கேட்டால் இல்லை, காலம் முழுவதும் நம்ம அடங்கியிருந்து சேவித்தால்தான் நாட்களை செழிப்பாக கர்த்தர் கடந்து போக கர்த்தர் கிருபை செய்வார். யோபு முப்பத்தாறாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனம் சொல்லுகிறது, அடங்கி சேவிப்பர்களாகிய அவருடைய நாட்களை செழிப்பாக சேமமாக நான் நடத்துவேன். அடங்காதே போவார்களாகில் அவர்களுடைய நாட்களில் பட்டயத்தால் அவர்களை பீறிட்டு போடுவேன். பட்டயம் பதம் பாத்திரம் வாழ்க்கையை, ஆவியின் பட்டயம் இல்லைன்னா மாம்ச பட்டயம் வந்துடும். மருத்துவம் இங்கே சர்ஜரி, அங்கே சர்ஜரி, இங்கே ஆப்ரேஷன், அங்கே ஆப்ரேஷன்லாம் போகுது இல்லையா? ஆவியின் பட்டயம் குறையுதுன்னு என்ற அர்த்தம். சில சமயத்தில் அதுதான் அதற்குரிய காரியம். ஆகையால் இதை புரிந்து கொண்டு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. என்ன? அழைப்பையும் தெரிந்து கொள்ள உறுதிப்படுத்தணும். இதெல்லாம் நீங்கள் உறுதிப்படுத்தி இதற்கு உபவாச சித்தத்துக்கு ஜெபித்து இதற்கு தேவனுடைய சித்தத்தை அறிகிற பொழுது தீர்க்கதரிசிகள் மூலம் கர்த்தர் வெளிப்படுத்தலாம், மன்னிக்கவும் உறுதிப்படுத்தலாம். யாரோ தீர்க்கதரிசனம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஊழியத்துக்கு வர்றதோ அல்லது வேலையை எழுதி கொடுக்குறதோ எல்லாம் சரிப்பட்டு வர, அவங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் கர்த்தர் நடத்துதல் இருக்கணும். அடுத்தது ஏற்ற காலம் ஒன்று வரும். உரைக்கப்பட்ட வாழ்க்கை வார்த்தை என்னமோ உண்மைதான். அவள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏசாயாவால் உரைக்கப்பட்டது. அது மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்தில் நடந்தது. அதனால் நீங்கள் ஊழியத்துக்கு வர்றது என்பது தேவ சித்தமாக இருக்கலாம். அதுக்கு கர்த்தர் குறிப்பிட்ட காலம் வைத்திருப்பார். அந்த காலம் வரை நீங்கள் அடங்கியும் அவருடைய சித்தத்தைக்காக காத்து கொண்டிருக்க வேண்டும். அந்த சரியான நடத்துதல் வருகிறது தான் உங்களுக்கு ஊழியத்தில் பிரகாசிக்கம் செய்ய முடியும். பொருளாதாரத்தில் போய் சிக்கிக்கொள்ளவும் மாட்டீங்க. எல்லாம் கர்த்தர் அழைச்சார் கர்த்தர் அழைச்சார்னு சொல்லிட்டு அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த பிரமாணத்தின் வழியே வருகிற ஊழியக்காரர்களை கர்த்தர் கைவிடாது நடத்துவார். சும்மா எல்லாரும் கூப்பிட்றாங்க, எல்லாரும் செய்கிறாங்க, நானும் செய்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வஸ்திரத்தை ஒரு சுற்று சுற்றின்னு ஊழியத்துக்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, பலத்திலையும் ஆவிக்குரிய பலத்திலும் பூமிக்குரிய பொருளாதார பலத்திலும் ரொம்ப சீரழிஞ்சு சின்னாபின்னமாக போயிடுவாங்க. சாட்சி கெட்டு போயிடும்.